அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் இந்த தூய மார்க்கம், இதில் இறைவன் இந்த மனித சமுதாயத்திற்கு விதியாக்கி இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், வணக்க வழிபாட்டு முறைகள் இவை அனைத்துமே மனிதர்களுக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் பயனளிக்கக்கூடியதாக இருப்பதை பார்க்கிறோம். வெறுமனே நாளை மறுமை உலகத்திலே மனிதனுக்கு பயனளிக்கக்கூடியதாக மாத்திரம் இல்லாமல் இந்த உலகத்திலும் மனிதர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்ட திட்டங்களை, போதனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்திருக்கிறான். உளவியல் ரீதியிலும் சரி, உடல் ரீதியிலும் சரி, மனித சமுதாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய சட்டத்திட்டங்களைத்தான், போதனைகளைத்தான் இறைவன் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு தொழுகைக்குமாக நாம் ஒழு செய்கிறோம். அப்படி ஒழு செய்கின்ற பொழுது அது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை ஒவ்வொரு வேளையும் தூய்மை செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஒழு செய்யுங்கள், ஒழு செய்வதனால் நன்மை இருக்கிறது. நாளை மறுமையிலே ஹவுலுல் கௌசர் என்ற தடாகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நீர் தரப்படும் என்ற சிறப்பு மறுமையில் சொல்லப்பட்டிருந்தாலும் அது உலகத்திலும் நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருப்பதை பார்க்கலாம். அதே போன்று தொழுகையில் நம் இறைவனை குனிந்தவர்களாக, சஜிதா செய்தவர்களாக வணங்குகிறோம். இது இறைவனுக்காக நாம் சிரமணிகிறோம். நம்முடைய எண்ணத்தை, நம்முடைய உடலை இறைவனுக்காக கட்டுப்படுத்தி அவனை வணங்குகிறோம் என்பது ஒருபுறம் இருந்தாலும், இப்படி இறைவனுக்காக உலகில் சஜிதா செய்தவர்கள் நாளை மறுமையில் இறைவனுடைய கண்டைக்கால் திறக்கப்படும் பொழுது, சஜிதாவிற்கு அழைக்கப்படும் பொழுது சஜிதா செய்வார்கள், சுவனவாதிகளாக சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருந்தாலும், உலகத்தில் இந்த தொழுகையை கடைபிடிப்பது மூலம் நம்முடைய உடலுக்கான ஒவ்வொரு மூட்டுக்களும் அசைவதின் மூலம் நம்முடைய உடலுக்கான பல ராகத்துகள், பல ஆரோக்கிய நிலைகள் அங்கே பெறப்படுவதை பார்க்கிறோம். இப்படி இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய திக்ருகளாக இருக்கலாம், சொல்லப்பட்டிருக்கக்கூடிய போதனைகளாக இருக்கலாம். இவை அனைத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அவை அனைத்திலும் மறுமையில் மனிதனுக்கு நன்மை இருக்கிறது, அதனால் இறைவனிடத்திலே கூலி இருக்கிறது என்பது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அதை கடைபிடிப்பதினால், அந்த மார்க்க சட்டங்களை தம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்துவதினால் உலகத்தில் உலகம் சார்ந்த நன்மைகளை மனிதன் அடையக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இங்கே எந்த விதமான கேள்விகளையும் நீங்கள் முன்வைக்கக்கூடாது, மார்க்கம் தொடர்பான எந்த சந்தேகங்களையும் நீங்கள் கேட்கக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு தடுக்கவில்லை. ஆனால் நீங்கள் முன்பொரு காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், முப்பது வருடங்களுக்கு முன்பாக இன்னும் தமிழகத்தின் சில பகுதிகளில் நீங்கள் பார்க்கலாம், சுன்னத் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் தங்களுடைய மக்களுக்கு என்ன போதனை செஞ்சிருப்பாங்கன்னா, ஆலிம்கள் என்பவர்களிடத்தில் உங்களிடத்தில் சந்தேகங்களை நீங்க கேட்கக்கூடாது. ஒரு உயிர் உள்ளவனிடத்தில் ஒரு உயிரற்ற உடல் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நீங்க ஆலிம்கள்ட்ட இருக்கணும். ஒரு உயிர் உள்ளவன்ட்ட அசையுமா?
பார்க்குமா, கேட்குமா, செய்கை செய்யுமா? எதுவும் பண்ணாது. அப்படியே அமைதியாக ஒன்றும் அசைவும் இல்லாமல் இருக்கும் அல்லவா? இது மாதிரி தான் ஆலிம்கள்ட்ட நீங்க இருக்கணும் என்றெல்லாம் போதனைகள் சொல்லப்பட்டு மக்களுக்கு இப்படி அவர்களுடைய சிந்தனைகள் மடைமாற்றம் செய்யப்பட்டு வந்ததை நாம கடந்த காலங்களில் பார்க்கலாம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் கேள்வி கேளுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்கள், நீங்கள் அறியாதிருந்தால் அறிந்தவர்களிடம் கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்களை நோக்கி பேசக்கூடிய அந்த வசனத்திலே நீங்கள் கேள்வி கேளுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்வதை பார்க்கிறோம். இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் மேலதிகமாக சொல்கிறான், இறை நம்பிக்கையாளர்கள் யார் தெரியுமா? அவர்களிடத்தில் இதா துக்கிரு பி ஆயாத்தில்லாஹி, அல்லாஹுடைய வேத வசனங்கள் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், இறைவனுடைய குர்ஆன்ல இப்படி இருக்குது என்று சொல்லப்பட்டாலும் லம் யஹிரு அலைஹா சும்மா உம்யானா, அவர்கள் செவிடர்களாக குருடர்களாக அப்படியே விழுந்துட மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டானா ஆ ரைட்டு, அல்லாஹ் சொல்லிட்டானா ஆ ரைட்டு என்று போயிட மாட்டாங்க. அல்லாஹ் இதை ஏன் சொன்னா, எதுக்கு சொன்னா, இதன் அர்த்தம் என்ன, இதன் பின்னணி என்ன என்பதையெல்லாம் யோசிப்பார்கள், சிந்திப்பார்கள். அவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹ் சிறப்புப்படுத்தி சொல்கின்றான். அப்ப அல்லாஹ் சொல்லிட்டான்னு கட்டுப்பட்டு போகக்கூடிய தன்மை ஒரு முஸ்லிம் இடத்துல இருக்க வேண்டும் என்றிருந்தாலும் அந்த கட்டுப்படுதல் என்ற தன்மைக்கு முன்பாக இறைவன் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நான் ஏன் கட்டுப்படணும், எதுக்கு கட்டுப்படணும், இது இறைவன் இந்த கட்டுப்படுதலின் மூலம் நம்ம நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன, இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்ல வருவது என்ன என்பதை சிந்திப்பார்கள். அந்த சிந்தனை இந்த இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப கேள்வி கேட்பது என்பதை, சந்தேகத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுதல் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் அதை நமக்கு ஆர்வமூட்டக்கூடியதாக, ஒருபடி மேலாக நமக்கு அதை வலியுறுத்தக்கூடியதாக, இறைவனுடைய வசனங்கள் சொல்லப்பட்டாலும் அதில் குருட்டுத்தனமாக நீங்கள் விழுந்து விடக்கூடாது, அதை நீங்கள் அலசி ஆராய்ந்ததனுடைய உண்மைத்தன்மைகளை நீங்கள் ஏற்று பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதாக இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு மருத்துவ உலகம் வளர்ந்து விட்டது. உளவியல் ரீதியில மனிதனுடைய மனநிலைகளை பார்த்து அதற்கு மருத்துவம் சொல்லக்கூடிய சைக்காலஜிங்கிற துறை வளர்ந்துருச்சு. ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனையா கார்டியாலஜின்னு தனியா வளர்ந்துட்டாங்க. கிட்னி சம்பந்தமான பிரச்சனையா யூரியாலஜின்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு துறைக்கும் மனிதன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் தனித்தனி மருத்துவ முறைகள் பெருகிவிட்ட காலத்துல இருக்கிறோம். இந்த காலத்துல நிறைய மருத்துவ ஆய்வுகள் வளர்ந்து விட்ட காலகட்டத்தில் இன்றைக்கு மூளையை பற்றி ஆய்வு செய்கிறான், மூளையினுடைய செயல்திறனை பற்றி ஆய்வு செய்கிறார்கள், அது செயல்படக்கூடிய நிலைகளை பல கட்டங்களில் பல கோணங்களாக ஆய்வு செய்கிறார்கள். அதுல அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? மனிதனுடைய மூளை என்பது பல கூறுகளாக இருக்கிறது, பல பகுதிகளாக இருக்கிறது. ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு வேலையை செய்யும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டினுடைய அந்த சாப்பாட்டினுடைய ருசியை உணர்வதற்கு ஒரு பகுதி, வலிக்குதா அந்த வலியை உணர்றதுக்கு ஒரு பகுதி, கவலை வருதா அந்த கவலையை உணர்றதுக்கு ஒரு பகுதி, படிக்கிறோமா படிப்பதற்கு ஒரு பகுதி, கேட்பதற்கு அதை கேட்கக்கூடிய சத்தத்தை இதைத்தான் கேட்கிறோம் என்பதை புரிய வைப்பதற்கு என்று சொல்லி மூளையினுடைய அந்த பகுதிகள், அதனுடைய செயல்திறன்கள் ஒவ்வொரு பகுதிகளாக இருக்கிறது என்று சொல்றாங்க. அதில் ஒரு பகுதி மூளையினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியை பற்றி விஞ்ஞானிகள் சொல்லும் பொழுது அந்த கேள்விகள், மனிதர்களிடத்தில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், அந்த கேள்விகள் அவர்களிடத்தில் பிறக்கும் பொழுது அந்த மூளையினுடைய அந்த பகுதி ஆக்டிவேட் ஆகுது. அதனால அவர்களுடைய சிந்தனை திறன் மேம்படுகிறது, சிக்கலை தீர்ப்பதற்குண்டான அந்த செயல்திறன் மேம்படுகிறது என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த நிலை, இந்த மூளையினுடைய இந்த வளர்ச்சி என்பது யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அதுங்க அதிகமாக கேள்வி கேட்பதை பார்க்கலாம். இது என்ன, இது என்ன கலரு, இது ஏன் இப்படி செஞ்சீங்க என்று கேள்வி கேட்கக்கூடிய நிலையை பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்குன்னா அவங்க அப்பதான் குழந்தையா வளர்ந்து வர்றாங்க. அந்த குழந்தையா வளர்ந்து வரக்கூடிய நிலையில அவர்களுடைய அந்த மூளை அப்பதான் செயல்திறன் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரித்து வருகிறது. ஒன்றும் அறியாத நிலையில் இருந்து அவர்கள் அறியக்கூடிய நிலைக்கு மேம்பட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், அதற்கு நாம ஊக்கம் அளிக்கணும், அதற்கு நாம பதிலளிக்கணும். நமக்கு தெரியலையா தெரிந்து சொல்லுகிறேன் என்று சொல்லணும், அல்லது தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள், உன்னுடைய ஆசிரியரிடம் கேட்டுக்கொள் என்று சொல்லணும். என்ன நீ எப்ப பார்த்தாலும் கேள்வியா கேட்கிற, வாயை முடிட்டு அல்லான்னு இரு என்று நாம பிள்ளைகளை அந்த வயதிலிருந்தே அடக்க ஆரம்பித்தால் அவர்களுடைய அந்த கேள்வி கேட்குதல் என்ற சிந்தனை மழுங்கடிக்கப்படும். அப்படி மழுங்கடிக்கப்பட்டால் அவர்கள் எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய நிலையை இழந்துடுவாங்க. அப்படியாக நம்முடைய குழந்தைகளை நம்ம பழக்கப்படுத்திடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு பார்க்கலாம், சர்வ சாதாரணமாக வீட்டினுடைய குழந்தைகளை அப்படித்தான் மட்டப்படுத்தி அவர்களுடைய சிந்தனைகளை முடக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் இன்னைக்கு அதிகம். வாயை திறந்தா ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பா, ஏதாவது ஒரு வேலை இல்லையா புடி, ரொம்ப கேட்கிறானா என்ன செய்யறது, போன் எடுத்து கையில கொடுத்து கப்பு சிப்புன்னு அமைதியானா போதும் நமக்கு நிம்மதி என்ற நிலைக்கு இன்னைக்கு பல பெற்றோர்கள் இருப்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் அந்த மூளையினுடைய செயல்திறனை செயலிழக்க வைத்துவிடும். அது செயலிழந்து விட்டால் சிந்தித்து செயல்படணுங்கிற தன்மை அவன்கிட்ட இருக்காது. குருட்டுத்தனமான மந்த நிலைக்கு அவனுடைய மூளை போய்விடும். இப்ப இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பயிற்றுவித்திருக்கிறார்கள். இப்படித்தான் நம்ம பின் சின்ன வயசுல இருக்கும் பொழுதும் நம்மளை பயிற்றுவித்து வந்தார்கள். அதனாலதான் நீங்க பார்க்கலாம், முன்றைய காலங்கள்ல மார்க்கம்னு சொல்லி எதை சொன்னாலும் நம்பி போ நம்பி போகக்கூடிய, மார்க்கம்னு சொல்லி எதை சொன்னாலும் அதை ஏற்று நடக்கக்கூடிய மக்கள் இருந்தார்கள். ஏதாவது ஊர்ல நாலு பேர் முளைச்சி இதெல்லாம் மார்க்கம் இப்படிலாம் செய்யணும்னு சொன்னா அதை கடைபிடிக்கிறதுக்கு நாலு பேர் வந்தாங்க, அதை பின்பற்றி போறதுக்கு நாலு பேர் வர்றாங்க. என்ன காரணம், இது ஏன், என்ன, எப்படி என்ற கேள்வி அவர்கள்ட்ட வரல. ஏன் அதை மூளை மலங்கடிக்கப்பட்டுச்சே. சிறு வயதிலிருந்தே கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது என்று வீட்டிலிருந்து, சமூகத்திலிருந்து, ஆலிம்களிலிருந்து அனைவரும் நம்மை மட்டுப்படுத்தி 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 அந்த கேள்வி கேட்கக்கூடிய மூளையினுடைய பகுதியினுடைய செயல்திறனே குறைந்து விட்டது. இப்படியான நிலைக்கு நாம செயல்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய அந்த சிந்தனை திறன் என்பது மழுங்கடிக்கப்பட்டதாக, ஒரு விஷயத்தை நாம் ஆய்வு செய்து பின்பற்ற வேண்டும் என்ற நிலை நம்மிடத்திலே மாறி, யார் எதை சொன்னாலும் சரி எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல என்ற நிலையில் அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அல்லது பெரும்பான்மையான மக்கள் என்ன செய்யறாங்க, எல்லாரும் எந்த பாதையில போறாங்க அப்படியே நாமளும் போயிடுவோம் என்ற நிலைக்கு மனிதனுடைய மனநிலை மாறி போய்விடும். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபஸ்அலு, நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு தெரியலையா தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. அல்லாஹ்வுடைய வசனமாவே இருந்தாலும் சரி, அது சொல்லப்பட்ட உடனே அப்படி நம்பிட்டு போயிடாதீங்க. ஏன் அல்லாஹ்வுடைய வசனம்னு அல்லாஹ்வுடைய வசனம் அல்லாததை சொல்லலாம்ல. அல்லாஹ் சொல்லிட்டா அல்லாஹ் சொல்லிட்டா நீங்க கட்டுப்பட்டுக்கிட்டே போனீங்கன்னா அல்லாஹ் சொல்லாததை சொன்னதாக உங்களுக்கு சொல்லப்பட்டாலும் நீங்க என்ன செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும், அல்லாஹ் சொல்லிட்டான் என்று கடைபிடிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்ப அல்லாஹ் சொன்னான் என்று சொன்னாலும் இது அல்லாஹ் சொன்னதுதானா, எங்க சொல்லியிருக்கிறான், எந்த வசனத்துல சொல்லியிருக்கிறான், ஏன் சொல்லியிருக்கிறான், இதன் பின்னணி என்ன என்று கேள்வி கேட்டு அதை அறிந்து அதை தெரிந்து அதை கடைபிடிக்கும் பொழுது யாராவது நாளைக்கு பின்ன குர்ஆன்ல இல்லாத அல்லாஹ் சொல்லாத ஒன்றை கொண்டு வந்து அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான்னா அதை நம்பிட்டு போவாங்களா, அது கட்டுப்பட்டு போவாங்களா? அப்படியான ஒரு தலைமுறை உருவாகுமா? கண்டிப்பா உருவாகாது. அதற்குத்தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் சொல்லி உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டாலும் குருட்டுத்தனமா செவிட்டுத்தனமா அப்படியே கேட்டுக்கிட்டு போயிடாத, அப்படியே கடைபிடிச்சிட்டு போயிடாத, அதை சிந்தித்து பார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப இஸ்லாமிய மார்க்கம் கேள்வி கேட்கக்கூடிய அந்த நிலையை மக்களுக்கு மத்தியில் ஆர்வம் இருக்கிறது. அதனால தான் நிறைய சஹாபாக்கள் ஏராளமான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அல்லாஹும் பதில் சொல்லியிருக்கிறான். மனிதர்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிலளித்த ஏராளமான வசனங்களை திருமறை குர்ஆனில் நாம் பார்க்கலாம். எஸ்ஆலூனக அனில் மஹீல், மாதவிடாயை பற்றி அந்த பெண்கள் கேட்கிறாங்க, அதுக்கு இது சட்டம்னு சொல்லுங்க. எஸ்ஆலூனக அனில் அஹில்லா, பிறையை பத்தி கேட்கிறாங்க, பிறையை பத்தி இந்த சட்டம்னு சொல்லுங்க. எஸ்ஆலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுவை பத்தியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கிறாங்க, அதற்கு இது சட்டம்னு சொல்லுங்க. இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் எஸ்ஆலூனக அனில் ரூஹ், உயிர்னா என்னன்னு கேட்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் கேள்வி கேட்க கேள்வி கேட்க அதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பதில் சொல்லியிருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அப்ப கேள்வியே கேட்கக்கூடாது, அது தப்பு, மார்க்கத்துல சொன்னது அப்படியே கடைபிடிச்சிட்டு போகணும்னு சொன்னா எதுக்கு அல்லாஹ் பதில் சொல்லணும்? அல்லாஹ் அதை அப்படியே அலட்சியப்படுத்திட்டு போயிடலாமே. கேள்விலாம் நீ கேட்கக்கூடாது, பதிலாம் எதிர்பார்க்க கூடாது, நான் என்ன சொன்னேன் அப்படியே நடந்துட்டு போ என்று அல்லாஹ் முடித்திருக்க வேண்டும். அல்லாஹ் அப்படி சொன்னானா நீங்க கேளுங்க என்று சொல்லி கேட்டதற்கு பதிலும் சொல்லக்கூடிய வசனங்களை திருமறை குர்ஆனில் ஏராளமாக இருப்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட மக்களுக்கு சில சபைகளை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்க கேளுங்க, அதற்கான விளக்கத்தை நான் தருகிறேன் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதில் சொல்லியிருக்கிறாங்க. சில சந்தர்ப்பங்கள்ல சில கேள்விகள் அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள்கிட்ட கேட்கப்படுது, அது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல. தெரியலன்னா என்ன, அது சம்பந்தமான வஹி அருளப்படலை, அப்போ அமைதியா இருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த நேரத்துல வஹி இறக்குறான், அப்ப அதற்கான பதில சொல்றாங்க. இப்ப இந்த அளவிற்கு ஒரு சபையை ஏற்படுத்தி மக்களுடைய சந்தேகங்களை அவருடைய தெளிவுகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்போ மார்க்கம் என்று வந்துவிட்டால் அதில் சொல்லப்பட்ட விவகாரங்கள், அதில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களை கண்மூடித்தனமாக நாம் பின்பற்றி போயிடக்கூடாது. கண்மூடித்தனமாக பின்பற்றி போகும் பொழுது மார்க்கத்தில் மார்க்கம் அல்லாத பல விஷயங்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனால தான் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாய மக்கள் பல கோணங்களாக பிரிஞ்சிருக்கிறாங்களா இல்லையா? சாஃபி மதுஹபினர்னு அவங்களுடைய தொழுகை முறை வேற இருக்கு, அவங்களுடைய சாப்பாட்டு முறை வேறையா இருக்கு, நண்டு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு குரூப்பு, நண்டு சாப்பிடலான்னு ஒரு குரூப்பு, இப்படி ஹலால் ஹராம் என்ற விஷயத்திலேயே நாங்க இந்த வழியில தான் போவோம், நாங்க இந்த வழியில தான் போவோம் என்று பல கூறுகளாக மக்கள் பிரிந்து போனதற்கு காரணம் என்ன? மார்க்கத்தை அல்லாஹ் ரசூல் சொன்ன அடிப்படையிலிருந்து அதை எடுக்காதது தான். அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை சந்தேக கண்ணோடு அது என்ன என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளாததுதான். அப்ப கேள்வி கேட்குதல் என்பது நம்முடைய மூளையுடைய செயல்திறனை உலகத்திலும் அதிகரிக்கிறது. நம்ம கேட்கக்கூடிய அந்த கேள்விகள், நாம் எதில் சந்தேகம் கொண்டிருக்கிறோமோ அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக் கொள்வதன் மூலம் நம்ம செய்யக்கூடியது கரெக்டு தானா, நம்ம நம்பி இருக்கக்கூடியது கரெக்டு தானா, நம்ம எதை ஏற்றிருக்கிறோமோ அது கரெக்டு தானா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து நம்முடைய அந்த செயல்பாடை, நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய அந்த வணக்க வழிபாட்டை உறுதியாக நாம் செய்வதற்கும் அது உறுதுணையாக இருக்கிறது என்ற காரணத்தினால் மார்க்கம் சம்பந்தமான அந்த கேள்விகள் மக்களுக்கு மத்தியில் அது பரவலாக்கப்படணும். அதன் மூலம்தான் மார்க்க சிந்தனை வந்து மெருகேறும், அதன் மூலமாகத்தான் மார்க்கத்தை பற்றிய தெளிவு கிடைக்கும் என்பதற்காகத்தான் இது இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சியை தமிழகம் முழுவதும் நாம் பரவலாக நடத்தி வருகிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அத்தீன், மார்க்கம் என்பது யுஸ்ரும், இலகுவானதுதான், கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. நாம தான் அதை கஷ்டமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மார்க்கம்னு சொன்னா அதுல கஷ்டத்திற்கு வேலையே இல்லை. இலகுவான மார்க்கம், மிக இலகுவான மார்க்கம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லியிருக்கிறான். அந்த இலகுவான மார்க்கத்தை இலகுவான முறையில் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னார். சிரமம் இல்லாமல் அந்த மார்க்கம் நம்மிடத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், அதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், அதை தெளிவுபடுத்திக் கொள்ளக்கூடிய கேள்விகள் நம்மிடத்தில் அதிகரிக்க வேண்டும். அந்த கேள்விகள் தான் நம்முடைய சிந்தனை திறனை கூட்டும். அந்த சிந்தனை திறன் தான் நம்முடைய செயல்பாடுகளை சரியான பாதையில் அமைக்கும் என்ற அடிப்படையில் தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.